ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. என்னோட திடீர்னு காலையில் வீடியோ போட்டிருக்கா அப்படின்னு தான் நீங்கள் நினைப்பீங்க. ஏன்னா இதை நான் காலையில் தான் போஸ்ட் பண்ண போகிறேன். என்ன விஷயம்னா, என்ன புருஷனை காட்டு காட்டுன்னு காட்டிட்டு சந்தோஷமாக நீ வீடியோ பண்ணிகிட்ருக்கியா, என்ன சொல்ல போகிற எங்ககிட்ட அப்படின்னு தான் நீங்கள் நிறைய பேருக்கு நினைப்பீங்க. புருஷனெல்லாம் விரட்டி விடலைங்க. எனக்கு ஒரு கோபம், 5 நாள் இப்படி போய் ஊர் சுற்றிட்டு வந்திருக்காரு அப்படிங்கிற ஒரு கோபம்தான். அதனால தான் நீங்கள்லாம் பேசுகிறது எனக்கும் அது ஒரு கோபம். என்னடா இப்படி பிச்சை எடுக்கிறா, இப்படி இருக்கிறா நீங்கள் சொல்லும் போது எனக்கு இன்னும் டென்ஷன் ஆகலை. எல்லாமே இவரால் தான். இவரால் தானே நான் இத்தனை பேச்சு வாங்குகிறேன் எல்லாருக்கிட்டேயும். எனக்கு அந்த கவலை வருத்தம் எல்லாமே இருக்கும்ல, அதனால தான் நான் அப்படி பேசினது பண்ணது. இப்போ அவர் என் கூட தான் இருக்கார். நான் வந்து நாங்கள் எல்லோரும் சேர்ந்து தான் டீ ஆற்றி போகிறதா இருந்தது. இப்போ பாப்பா வந்து தூங்கிட்டுருக்கா. அதனால் சரி நீ பார்த்துக்கோ பாப்பாவை, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு நான் கிளம்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, நீ வர வேணாம் உட்கார். இங்கே பாருங்க, ரெடி பண்ணியாச்சு. ஒரு கேன் தானே அன்னைக்கு இருந்துச்சு, நாங்கள் நேற்று இன்னொரு கேன் வாங்கினோம். அதே மாதிரி நான் என்னென்னு சொல்லிக்கிறேன், நான் பணம் இருந்தாலுமே சரி இல்லைனாலுமே சரி, எனக்கு கோவம் வந்து நான் காட்ட தான் செய்வேன். அது இருந்ததுன்னா வேறு மாதிரி, இல்லைன்னா வேறு மாதிரி, அப்படிலாம் இல்லை. நீங்கள் உண்மையாக சொல்லப்போனால் என்கிட்ட இப்போ எவ்வளோ இருக்குன்னா நீங்கள் நம்பவே மாட்டீங்க, அவ்வளோதான் இருக்குது. இருந்தாலுமே நான் எப்பவுமே ஒரே மாதிரி தான் இருப்பேன். எனக்கு கோவம் வந்ததுன்னா நான் கோவப்பட தான் செய்வேன், சரியா? இப்போ வந்து ஃபைனலி நம்ம வந்து டீ விற்க போகிறோம். நான் டீ விற்க போகிறேன். வாங்க என் கூட சேர்ந்து நீங்களும் டீ விற்க வரீங்களா? எனக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. நல்லபடியாக விற்றுட்டு வரணும் அப்படின்னு ப்ரேயர் பண்ணிக்கோங்க.